கர்த்தாவே, மத்தேயு 13:23 படி வசனமாகிய இந்த விதையானது விதைக்கப்படுகிற ஒவ்வொரு நிலங்களிலும் 30ஆகவும் 60ஆகவும் 100ஆகவும் பலன் தரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த நாளைக்குரிய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 2:11, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். சங்கீதம் 1ம் 2ம் அறிமுக சங்கீதங்கள் என்று கூறலாம். ஒன்றாவது சங்கீதமும் இரண்டாவது சங்கீதமும் கர்த்தரை ஆராதிக்கும்படியாக உள்ளே நுழையும் வாசலை தாங்கி நிற்கும் இரண்டு தூண்களை போன்றது. இரண்டாவது சங்கீதத்தை எழுதியவர் யார் என்று சங்கீத புஸ்தகத்தில் எழுதப்படாவிட்டாலும் அப்போஸ்தலர் 4:24-26 வரை உள்ள வசனங்களில் கர்த்தருடைய தாசனாகிய தாவீது எழுதினார் என்று எழுதப்பட்டுள்ளதை நாம் காணலாம். சங்கீதம் 2:1-6 வரை உள்ள வசனங்களில் ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன், கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள் என்று நாம் இந்த சங்கீதத்தை பல ஆண்டுகளாக படித்திருந்தாலும் இந்த வசனங்களில் உள்ள உண்மையான அர்த்தம் என்ன என்பது அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 24-26 வரை உள்ள வசனங்களில் அதை தியானம் செய்து படிக்கும் போது நாம் அறிந்து கொள்ளலாம். அநேக வேதத்தின் கேள்விகளுக்கு வேதத்திலிருந்தே பதிலை நாம் கண்டுபிடிக்க முடியும். இரண்டாவது சங்கீதம் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமாக முன்னுரைக்கப்பட்ட சங்கீதம். மத்தேயு 3:16-17 இயேசு கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையில் ஞானஸ்நானம் பெற்று கரையேறியவுடன் வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மில் வருகிறதை அவர் கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேச குமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. இந்த சம்பவம் சங்கீதம் 2:7 பல நூறு வருடங்களுக்கு முன்பாக தாவீதினால் சங்கீத பாடலாக முன்னுரைக்கப்பட்டு எழுதப்பட்டுள்ளது. அவருடைய சொந்த ஜனங்கள் மேசியாவாகிய கிறிஸ்து இயேசுவே என்று ஏற்றுக்கொள்ள மறுத்தபடினால் இயேசுவை எப்படியாகிலும் கொலை செய்யும்படி திட்டம் பண்ணினார்கள். அப்போஸ்தலர் 4:25-28 புறஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியங்களை சிந்திப்பானேன் என்றும் கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் கூட்டம் கூடினார்கள் என்ற தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறும்படியாக ஏரோதும் பொந்தியு பிலாத்தும் புறஜாதிகளோடும் இஸ்ரவேல் ஜனங்களோடும் கூட நீர் அபிஷேகம் பண்ணின உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவுக்கு விரோதமாய் மெய்யாகவே கூட்டம் கூடினார்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக எழும்பிய பூமியின் ராஜாக்கள் யார் என்பது இந்த வசனங்களில் துல்லியமாக எழுதப்பட்டுள்ளது. ஒருவரும் கர்த்தருக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கவே முடியாது. மத்தேயு 26:53 இயேசு கிறிஸ்துவை பிடிக்க வந்த திரளான ஜனங்களை பார்த்த ஒரு சீஷன் ஒரு பட்டயத்தை எடுத்து வேலைக்காரன் ஒருவன் காதை வெட்டினான். இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து, நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா என்று கடிந்து கொண்டார். லேகியோன் என்பது ரோம படையில் உள்ள 6000 வீரர்களை கொண்ட படை. இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனானபடியினால் 72,000த்திற்கும் அதிகமான எண்ணிக்கை உள்ள தூதர்களை யுத்தம் பண்ண ஒரே நிமிடத்தில் அனுப்பியிருக்க முடியும். ஆனால் மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும்படியாக தாம் அனுப்பப்பட்டபடியினால் அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஆட்டை போல அந்த நேரத்தில் சத்தமிடாதிருந்தார். சங்கீதம் 2:11 ராஜாதி ராஜாவாகிய கிறிஸ்துவை பயத்துடனே சேவித்து நடுக்கத்துடனே தொழுது கொள்ள வேண்டும் என்று இரண்டாவது சங்கீதம் நமக்கு அறிவிக்கிறது. பெரும்பாலான சங்கீதங்கள் கர்த்தரின் நாமத்தை உயர்த்தி ஆராதிக்கும் ஆராதனையை வலியுறுத்துகிறது. ஆராதனைக்குள் கடந்து செல்லும் முன்பாக இரண்டாவது சங்கீதத்தில் பரிசுத்த ஆராதனைக்கு உரியவராகிய இயேசு கிறிஸ்துவையே பயத்தோடும் நடுக்கத்தோடும் சேவித்து ஆராதியுங்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் அசுத்த கண்களோடு, இருதயத்தோடு, பாவ கறைகளோடு கர்த்தரை ஆராதிக்க முடியாது. நம்மை பரிசுத்தமாக்கும் கர்த்தரிடத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்யும் போது பாவங்களை தம்முடைய இரத்தத்தினால் கழுவி நம்மை சுத்திகரித்து தம்முடைய பிள்ளையாக அவர் மாற்றுகிறார். எனவே நாம் கர்த்தருக்கும் அவர் அபிஷேகம் பண்ணின கிறிஸ்துவுக்கும் விரோதமாக எழும்பியதான இஸ்ரவேல் ஜனங்களைப் போலவும் ரோம அதிகாரிகளைப் போலவும் இராதபடி பயபக்தியோடு ஆண்டவரை தொழுது கொள்ள கர்த்தர் நமக்கு இந்த நாளிலிருந்து உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். சதா காலங்களிலும் அரசாட்சி செய்கிற ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் முழு மனதோடும் எங்கள் முழு பலத்தோடும் பயபக்தியோடும் நாங்கள் உம்மை பணிந்து குனிந்து உம்முடைய நாமத்தை ஆராதிக்க நீர் எங்களுக்கு உம்முடைய பலனை தரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.